அன்பான உறவுகளே, நம்ம வந்து இன்றைக்கி பசங்களுக்கு நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், அதுக்கு தான்.
நீ போட்டுக்க அங்கேயே உன் கயத்துல.
பாருங்கள், போட்டு வேக வச்சுக்கலாம்.
என்ன துணி தூக்குதா?
வேக வச்சுக்கலாம்.
என்ன சாப்பிடுவாங்களாமே?
ஆ போடு போடு. செயின்
கடையில் வாங்குறியா?
வாங்க சொன்னேன் நான்.
ஆ ஆ
போடு போடு.
ஆ நல்லா
நம்ம வேக வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
நாளைக்கு என்ன கிழமை? புதன்கிழமையா? நாளைக்கு என்ன புதன்கிழமையான்னு.
நூடுல்ஸு வேக வச்சு வடித்து எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், வெந்துடுச்சு. இப்போ வந்து தாளிச்சிடலாம்.
4 கிராமுக்கு 4024 240 ரூபா கல்லுவாங்க.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
காசா வாங்கலாம். ஒரு கிராமுக்கு 60 ரூபா.
எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
சொல்லுங்கண்ணா.
நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். எல்லாமே நீட்டை வாட்டத்தில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நூடுல்ஸுக்கு நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நான் வந்து குடை மிளகா போட்டுக்கலாம். கோஸ் வந்து கடைசியில் தான் போடணும். இப்போ போட்டோம்னாக்கா ரொம்ப வெந்து போய் வள வளன்னு ஆகிடும். அது சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். அதனால் வந்துட்டு நம்ம கடைசியாக தான் கோஸ் சேர்க்குறோம். நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
நாளைக்கு லீவ் விட்டாங்க.
யாருக்கா?
நல்லா அந்த கேரட்டும் மிளகாவும் நல்லா வேகட்டும். கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம்.
அது நான்
பாருங்கள், நூடுல்ஸு
யாரு பழனியாம்மா விளக்கேத்துமா
வரேன்.
அந்த பேக்கெட் அதுலேயே இருக்கும், அதை நம்ம சேர்த்துக்கலாம்.
விளக்கேத்தி சாமி. சபரி தம்பி வந்துச்சு.
யாரா?
சபரி சபரி விருப்பாண்டி தம்பி.
ஏன்?
அட கணபதி கூப்பிட வந்துருக்கான். இப்போ சாமி கூப்பிட வந்தாச்சு, அப்புறம் எங்க சபரி போகலையா?
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆண்டி வீட்டுல கொடுத்தாங்களா?
சரி, நம்ம லூடன்ஸு வேக வச்சுருக்கோம், அந்த லூடன்ஸை போட்டுக்கலாம்.
அந்த சபரி பக்கத்தில் வியாழக்கிழமை சுற்றி போடணும். உனக்கு யார் மேலே சந்தேகம் இருக்கோ அவங்க காட்டு மண்ணை எடுத்து சுற்றி போடணும்.
இதை நம்ம உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். இது
ஏ நடுவில் கரெக்டா.
மேலே தான் சாமி இருக்கணும்.
பிடிச்சிக்கிட்டு கிண்டணும், அதனால் வந்துட்டு ஒரு கையால் வீடியோ எடுத்துக்கிட்டு இதை கிண்ட முடியல, அதனால தான் கட் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப சரி நம்ம கோஸு சேர்த்துக்கலாம்.
எப்பவுமே கீழே
கோஸு சேர்த்துக்கலாம்.
சாமியே பகவானே அரசே ஐயாவே
பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம்.
சாமியே.
நூடுல்ஸு கிண்டியாச்சு.
சட்டை
பாருங்கள், நம்ம நூடுல்ஸ் செஞ்சாச்சு.
வாடி பொங்கல போய் 10 ரூபாய் டீ வாங்கி வந்து குடி.
சத்தமாக இருந்தது, எங்கள் வீட்டில் சாமி படைச்சாங்க, சத்தமாக இருந்துச்சு. சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.